ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, உன் மனப்பாரம் எல்லாம் உடைந்து சுக்குநூறாகப் போகிறது. ஒருவித அமைதி மனதில் வரும். எதிர்பார்த்த நன்மையும் நடக்கப் போகிறது. இதுவரை பின்னுக்கு இழுத்துச் சென்ற மகிழ்ச்சிகள் இப்போது முன்னேற துணை நிற்கும். எவரிடமும் நீ ஆறுதல் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் உன் சக்தியை புதுப்பிக்க பலப்படுத்த முயற்சி செய்வாய். பலவீனம் எட்டி பார்த்தது சில நாட்களாய், அதை உன் பலம் கொண்டு இப்போது அடக்குவாய். ஒவ்வொரு பூவாக கோர்த்தால்தான் அழகான மாலை உருவாகும். அதுபோல ஒவ்வொரு நேர்மறை எண்ணமும் உன்னுள் சேர சேர அது உனக்கு வெற்றி மாலையை கொண்டு வந்து உன் கையில் சேர்க்கும். இதில் பாதி தூரத்தை நீ கடந்துவிட்டாய். மீதியை என் மீது நம்பிக்கை வைத்து கடப்பாய். எதிலும் நேர்மறையான எண்ணங்களை சேகரித்து கொண்டு சேர்த்து கொண்டு வா. நறுமணம் மிக்க நல்லதொரு மாலை போல் நீயும் மாறுவாய். என்னிடம் வந்து சேரும் மாலையை போல் நீயும் வந்து சேருவாய். பிள்ளையே, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் வேண்டாம். இந்த muruganthunai இருக்கும் வரை சோதனைகள் உண்டு, வேதனைகள் இல்லை. முருகனை வணங்கும் உனக்கு வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. இந்த நிலை மாறுமா என்ற கவலையுடன் நீ இருக்கிறாய். நிச்சயமாக மாறும். நான் உனக்கு சோதனைகள் கொடுத்தாலும் என்னை பார்க்காமல் நீ இருந்தது இல்லையே. என் மீது நீ வைத்த பக்தி உண்மையானது. அதே நான் அறிவேன் பிள்ளையே, பயப்படாமல் இரு. வேலும் மயிலும் உன்னுடன் எப்போதும் கூடவே இருக்கும். பிள்ளையே, நீ ஆயிரம் பேரிடம் உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப்போவது என்னவோ உன் அப்பன் முருகன்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவிக்கு என்று செல்லாதே. நான் இங்கு உன்னை காக்கவே, உன் தேவைகளை பூர்த்தி செய்யவே இருக்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு. பல மடங்கு சந்தோஷம் இன்று முதல் உன்னை தேடி வரும். நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பா, வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல், எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் யாரிடமும் சொல்லவும் முடியாமல், அழுகையை மறைத்து மற்றவர்கள் முன் சிரிப்பது போல் காட்டிக்கொள்ளும் வாழ்க்கையை இன்னும் எவ்வளவு நாளைக்கு வாழ வேண்டும் என்று கேட்கிறாய். பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்துவிட்டேன். நான் வந்த நேரம் நல்ல நேரம். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். ராஜயோகம் கூடிவரும். கோடியில் புரள்வாய். எல்லா செல்வமும் பெறப்போகிறாய். மகாலட்சுமியை உன் இல்லம் தேடி அனுப்பி வைத்திருக்கிறேன். உன் தீர்க்க முடியாத துன்பங்களுக்கு இன்று கடைசி நாள். விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப்போகிறது. சுகமான செய்திகள் வந்தே தீரும்.
இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொடுக்கவே என்பதை உணர்ந்தாலே போதும் மனம் சீராகும்.
பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீங்கள் பார்க்கும் பார்வையில் நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்னும் ஞானத்தை நான் உனக்குத் தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டு இருப்பது. நல்லதே நடக்கும் என் பிள்ளையே, தைரியமாக இரு. பிள்ளையே, உன் பாதையில் எத்தனை தடங்கல் வந்தாலும் அதனை தகர்த்து எறிந்து உன்னை வழிநடத்திச் செல்வேன். கலங்காதே, உன் பாதையில் தொடர்ந்து முன்னேறிச் செல். உன் முன்னே பக்கத்துணையாய் நான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இந்த முருகனும் மட்டும்தான். அதை சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்திற்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்திற்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்று. சர்வமும் நானே. இந்த murugan இருக்க உன் நிலைமை நிமிடத்தில் மாறும். பிள்ளையே, நான் கொடுக்கும் வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன் மனதில் நற்சிந்தனைகள் எழ வேண்டும். சரியான சமயத்திற்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு. வாய்ப்பை நான் தந்தவுடன் அதை சரியாக பயன்படுத்தி விடு. உன்னோடு நான் துணை இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். பிறப்பின் நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு இலக்கு வேண்டும் அல்லவா? ஏதோ வாழ்ந்தாய் ஏதோ போனாய் என்று இல்லாமல் உலகத்துக்காக இல்லை என்றாலும் உனக்காக நீ வாழ வேண்டும். உன்னை நம்பி ஒரு உயிராவது உனக்காக இருக்கும் அல்லவா? அதற்காகவாவது நீ வாழ்க்கையை வாழ வேண்டும். அன்பு குழந்தையே, நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டுவிடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ வாய்ப்பு இழந்து இருக்கலாம், ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிள்ளையே, உன் நினைவிலும் நிஜத்திலும் நானே இருப்பேன். உன் துணையாக இருக்கின்றேன். பிள்ளையே, உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகிறேன் கேள். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டி, மனிதர்கள் யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும் அவர்கள் உன் வாழ்வில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரம் வை. உன் வாழ்வில் பாதி பிரச்சனைகள் உனக்கு தீரும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். புரிந்து நடந்து கொள். பிள்ளையே, நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துள்ளது. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை நீ உணர்வாய். தொலை தூரத்திலிருந்து அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்மவினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடிப்பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்மவினைகள் கரைவது உறுதி. அதைகண்டு அஞ்சத் தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்களே. தைரியமாக இருந்து என் நாமத்தை தியானித்து வா. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் வாழ்வில் ஒளி தரும். பிள்ளையே, நான் சொல்வதை சற்று கேள். உன் வாழ்வில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று என் ஆலயம் வராமல் இருக்காதே.
என் காலை பிடித்து கொண்டால் மட்டுமே நீ பல சூழ்ச்சிகள் இடமிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு தெய்வபலம் நிச்சயம் வேண்டும். அதற்கு நீ என் ஆலயம் வந்து என்னை தரிசித்து செல். என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வபலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து என் நாமத்தை கூறி என்னை பற்றிக்கொள். ஒவ்வொரு பிறவிகளையும் கடந்து ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடுபேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவுக்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள் துன்பங்கள் சந்திக்கக்கூடும். இவைகளை நான் உனக்கு உணர்த்த காரணம் நீ என் பிள்ளை. கவலையை விடு. உன் வலியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகுமாறு செய்கிறேன். ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமாக மாறாது. எது செய்வது என்றாலும் துணிந்து செய். ஏனெனில் உன்னுடன் இருப்பது உன் அப்பன் நான் என்பதை மறவாதே. நீ எதிர்பாராத விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாற்றுவேன். என் அன்புமகளே, நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். யார் மூலமாக உனக்கு துன்பம் வந்தபோதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் வென்று கொண்டிருக்கிறாய். உன்மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட உன்மேல் ஒட்டவிடமாட்டேன். என் அன்புமகளே, உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டிப்போட்டு இருக்கிறது. எதை நினைத்தும் கலங்காமல் கண்ணுறங்கு. உன் உறக்கம் உன் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிக முக்கியமானது. உனக்கான நல்ல நேரத்தை மிக அருகில் கொண்டு வந்துவிட்டேன். நீயும் தயாராக இருக்கிறாய். எவ்வளவு கண்ணீர் வடித்து இருப்பாய், எவ்வளவு முயற்சிகள் செய்திருப்பாய், எவ்வளவு தன்னம்பிக்கை கொண்டிருப்பாய். என் அன்புமகளே, அது அனைத்திற்கும் பலன் கைமேல் தருவேன். இப்பொழுது கண்ணுறங்கு, உன் அருகில் இருக்கிறேன். பிள்ளையே, வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீ தானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னை நீ நம்பு. ஓர் நாள் உயர்வு நிச்சயம் உண்டு. பணிந்து போனால் உன் தகுதி உயரும். துணிந்து சென்றால் உன் திறமை உயரும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். பிள்ளையே, உன்னுடைய பலநாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. குழந்தை வரம் கேட்டவருக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இரு. நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துள்ளது. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை பார்ப்பாய். உனக்கான நல்ல அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்மவினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடிப்பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்மவினைகள் கரைவது உறுதி. அதைக் கண்டு அஞ்ச தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்களே. தைரியமாக இரு. நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் வாழ்வில் ஒளி தரும். பிள்ளையே, அழைத்தாயா? எதற்கும் அஞ்சாதே. வருவது வரட்டும், நாம் சேர்ந்தே பார்த்து கொள்ளலாம். நீ சற்று அமைதியாக இரு. இதுதான் நடக்க வேண்டும் என்று என் கந்தன் நினைக்கிறான் என நீ அறிந்து மனமைதி கொள். இதுவும் உன் நன்மைக்குதான். நான் இருக்கிறேன் உனக்கு. நல்லதே நடக்கும்.
முருகா, பொருள் நஷ்டம் ஏற்படுகிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு சிக்கல், நஷ்டம் என புலம்புகிறாய். இப்போது கேள், நஷ்டம் உடலளவில் ஏற்படாமல் பொருள் அளவில் ஏற்படுகிறது என மகிழ்ச்சி கொள். எல்லாம் நன்மைக்கே என அமைதி கொள். நடப்பவை அனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உண்டு. அது சமயம் வரும்போது உனக்கு தெரியும். உன் கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி என் துணையுடன் நலமோடு வாழப்போகிறாய். பிள்ளையே, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் அடங்கியுள்ளது என்பதை புரிந்துகொள். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுவதை மட்டும் கவனத்தில் வை. உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றைச் செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதைச் செய்து முடிக்கும் வழிகளைக் கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படுமே தவிர முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படிச் செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உன்னால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பதை புரிந்து செயல்படு. என் பிள்ளைகள் அனைவருமே புத்திசாலிகள்தான், அது எனக்கு தெரியும். என் பிள்ளையே, நான் முன்பே கூறியிருந்தேன், காலதாமதம் ஆகும் என்றாலும் நம்பிக்கையோடு காத்திருந்தால் கிடைக்கும் என்று. நீ இப்போது தளர்ந்து போகாமல் முயற்சித்தால் நீ நினைத்த ஒன்றை இந்த வாழ்நாளில் அடையத்தான் போகிறாய். நம்பிக்கையை கைவிடாதே. உன் வாழ்வின் ரகசியம் அனைத்தும் அறிந்தவன் நானே. உன் அத்தனை முயற்சியும் நான் அறிவேன். உன் வாழ்வை உயர்த்துவேன். இழந்தது மீண்டும் கிடைக்கும். என் மீது நம்பிக்கை இருக்கிறதா? அப்படியானால் என்னை முழுமையாக நம்பு. நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்வில் பல முயற்சிகளை செய்கிறாய். எல்லாவற்றிலும் உடனடி பலன் நீ எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போக மனம் வாடிப்போகிறாய். ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்துக் கொண்டு இருக்காதே. அதனால் மனம் அமைதியின்றி போகிறது. நீ பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. எதிர்மறை வார்த்தைகள் உடனே வந்துவிடும். கவனத்தோடு இருந்து கடமையை செய். கடமையை செய்துவிட்டாய் அல்லவா, அதற்கான பலனை நான் தருவேன். உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாய் நான் இருப்பதால் உனக்கான பல நிகழ்வுகள் தானாகவே நடப்பதுபோல் நான் நடத்தி வருகிறேன் என்பதும் நீ அறிந்ததே. அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தப் போகிறேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. என் பிள்ளையே, நீ மீண்டும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நீ திட்டமிட்டு செயல்படும் பொழுது உன்னால் உற்சாகமாக செயல்பட முடிகிறது. வேலை பார்க்கும் இடத்தில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு. வாழ்வில் எல்லா நேரமும் எல்லா நிகழ்வுகளும் சரியாக நடந்துவிடாது. சூழல் மாறும்போது உங்களை நீங்களே குறை சொல்லி வருத்திக் கொண்டிருக்கக்கூடாது. தவறுகளையும் மன்னித்து பழகுங்கள். சிலருக்கு என்ன இது வாழ்க்கை என்ற சலிப்பான எண்ணம் தோன்றும். ஆனால் மறுநாள் நீங்களே உற்சாகமாக செயல்பட ஆரம்பித்து விடுவீர்கள். சிலர் குழப்பத்திற்கு தீர்வு தேடிக் கொண்டிருக்கிறீர்கள். இரு நாட்களுக்குள் உங்கள் கண் முன்பே தீர்வு வரும். பிள்ளையே, ஏமாந்துவிட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கிறது.
இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைதான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகிறது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். ஒருவருடைய வாழ்வில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளையே, பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல். தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை தந்துள்ளேன். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ முன்னேறு. குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசுகிறேன். என் பிள்ளையே, உன் உலகம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைத்தும் இப்போது உனக்கு நன்றாக புரிந்துள்ளது. அது தெரிந்தும் நீ விளையாட்டாக கூட யாரையும் சோதிப்பதற்காக வாதாடாதே. எப்போதும் அமைதியை கடைபிடி. இவர்கள் மாறி இருப்பார்கள், அவர்கள் மாறி இருப்பார்கள் என்று நீ ஒன்றை பேச ஆரம்பித்தால் அது வேதனையை சேர்க்கும். வாழ்வை அதன் போக்கில் போகவிடு. சில நாட்கள் நீ அதன் போக்கிலேயே செல். எல்லாம் புரிந்தவனுக்கு அமைதியே வெற்றியை தேடித்தரும். அமைதியாக உன் கடமைகளை செய். நீ இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, இன்று நீ என்ன நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் பல மடங்கு பெருகும். எனவே இன்றைய தினம் நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்தும் உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய்யலாம். உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்துவிட்டது போல் கற்பனை செய்து சிந்தனை செய். இன்றைய தினம் எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து விடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டியவற்றை மட்டும் சிந்தனை செய். அவை உன்னிடம் வந்து சேரும். இது இந்த murugan வாக்கு. பிள்ளையே, உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரமென்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும். காலம் மாறும். அப்பா நான் மாற்றுவேன். பிள்ளையே, இதுவரை நீ வேண்டி நின்ற வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றி உனக்கு அருள் புரிவேன். நீ எடுத்து செய்த பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்ய முடியவில்லை என்று வருந்துகிறாய். இனி தடையின்றி செய்ய வைப்பேன். நீ எதிர்பார்க்காமலே சில அதிர்ஷ்டம் அனைத்தும் உன்னை வந்து சேரும். உன் குடும்ப தேவைக்கான பணத்தை சம்பாதிக்க உனக்கு நல்ல வேலை நிரந்தரமாக கிடைக்கச் செய்வேன். இதுவரை உன் மனதில் தோன்றிய நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாம் செயலுக்கு வரும். வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு எழுந்து நட. நான் இருக்கிறேன். பிள்ளையே, உனக்கு எதிராக சதி திட்டம் செய்பவர்கள் உன் பலம் மற்றும் உன் பலவீனம் அறிந்து கொண்டு செயல்பட முயற்சிக்கிறார்கள். அதை நினைத்து கொண்டு நீ கவலைப்படுகிறாய். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் தோற்று நீ வெல்லத்தான் போகிறாய்.
என் பிள்ளையே, எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. நினைவில்படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே. பொறு மனமே, அவசரம் வேண்டாம். எனக்கு முன்னால் நீ தினமும் அழுவதை நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியை தருவேன். உன் நிழலாய் நான் இருக்கும் வரை உன்னை எந்த துன்பமும் நெருங்காது. ஓம் முருகா என்று ஒரு முறை கூறு, உன் கவலைகள் தீரும்.
பிள்ளையே, இன்று நீ நினைத்த காரியங்கள் நடக்கும். இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய். ஏதோ ஒரு இனம் புரியாத உற்சாகம் உன்னிடம் இருக்கும். நீ வேண்டியது கிடைக்கும். தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரும். எதிர்பாராத அழைப்புகள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். வாழ்வின் இடையில் சூழ்ந்த இருள் விலகும் காலம். உன் தைரியம் கூடும். பணவரவில் இருந்த தடை விலகி எதிர்பார்ப்புக்கு மேல் கிடைக்கும் காலம். கிடைப்பதில் சிறிதேனும் மற்றவருக்கு பகிர்ந்திடு. புண்ணியம் செய்வதற்கு கூட புண்ணியம் செய்ய வேண்டும். நீ புண்ணிய காரியங்கள் செய்யவே பிறந்துள்ளாய்.
என் அன்பு பிள்ளையே, ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான்.
ॐ சரவணபவாய நமः.